அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் எலெக்ஷனில் நிற்கிற மாதிரி அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே போடுறேன். யாரும் என் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. விவசாய வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து துளசிக்கு பூ எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம Kavidas சேனல் அக்கா இன்போலி அக்கா வந்திருக்காங்க. அது வேறு யாரும் எங்கள் எங்கள் அத்தை பொண்ணு. நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்கலாம் அந்த அக்கா யார், அந்த அக்கா யாருன்னு கேட்குறீங்க. இந்த அக்காவோட அம்மாவும் எங்கள் அப்பாவும் கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். நலமா இருக்கீங்களா எல்லாரும்?
அப்புறம் இந்த துளசிக்கு வந்து ஏன்க்கா பூ எடுக்கிறீங்க, இந்த துளசியை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறீங்க. துளசி மாசிபத்தில் ரெண்டுமே கும்பகோணம் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறான் என் தம்பி, பூ மார்க்கெட்டுக்கு. இதில் ஏன் து பூ எடுக்கிறீங்கன்னு ஏற்கனவே நிறைய பேர் கேட்டுறீங்க. இந்த இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த நுனியில் இருக்கிற பூ, இந்த பூவு இருக்கிறதுனால அந்த மார்க்கெட்டில் துளசி வேணான்னு சொல்கிறாங்க, வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்த பூவை கிள்ளிட்டு அதுக்கப்புறம் துளசி அறுத்து கத்தை கட்டி அப்புறம் திரும்ப எடுத்துகிட்டு போகிறோம். இன்னைக்கு வந்து ரெண்டு நாளாக எடுத்துகிட்டு போன துளசியை வந்து பத்து ஒரு கத்தை பத்து ரூபான்னு எடுத்துகிட்டு இருந்தாங்க, அஞ்சு ரூபான்னு எடுத்துட்டாங்களாம் அந்த பூ இருக்குங்கிறதுனால. இப்போ வந்து இதை நாங்கள் மெனக்கிட்டு இப்போ வந்து இந்த பூவெல்லாம் கிள்ளுறோம். ஏன்னா இது வந்து முத்திடுச்சு, பூ வந்துச்சுன்னா விரை வந்துச்சு, இந்த பூவில் தானே விதை இருக்குது, விதை விழுந்த துளசி வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்களாம் மார்க்கெட்டில். நண்பர்களே, எப்படியெல்லாம் சோதனை வருது. இதுக்கு களை வெட்டுற ஆளுக்கு காசு கொடுக்குற கூலிக்கு கூட ஆ
இது களை வெட்டுற ஆளுக்கு காசு, பூ எடுக்கிற ஆளுக்கு காசு கொடுத்தாலே எல்லாம் சரியா போயிடும்.
இங்கே பாருங்க, அந்த மாதிரி பூ எடுத்து எடுத்து இதுக்கு வந்து இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் சாயங்காலம் இப்போ வந்து கரெக்டாக மணி ஆறே முக்கால் ஏழு ஆக போகுது. நாங்கள் வந்து இன்னைக்கு வீட்டில் வேறு எதுவும் வேலை சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு வீட்டு வேலையை முடிச்சுட்டு சாயங்கால நேரத்தில் ஆட்டெல்லாம் கொண்டாந்து விட்டு மேய்ச்சிட்டு இருக்கிறோம். என்னெல்லாம் இந்த கிளைமேட்டில் எப்படி மேயுது பாருங்க எங்கள் ஆடுலாம். இது சரி நம்ம வந்து உக்காந்துருக்கிறதுக்கு இந்த பூவை நாது கிள்ளலாம் அப்படின்ட்டு எங்கள் அத்தை பொண்ணும் வந்தாங்க. ரொம்ப நேரம் பேசிட்டு உக்காந்தோம் கொஞ்ச நேரம். சரி இந்த பூவை கிள்ளலான்ட்டு கிள்றோம் நண்பர்களே. களை வெட்டுற கூலிக்கு கூட ஆவாதாட்டுக்கு துளசி விற்கிறது. அப்புறம் உங்களுக்கு என்னக்கா சொத்து சுகம் இருக்குது, உங்களுக்கு எதுக்கு கவலை அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் வந்து குத்தகை கொள்ளை, நாங்கள் வந்து பொய்யெல்லாம் சொல்லலை. இது வந்து குத்தகை கொள்ளை. என் தம்பி தான் பயிர் வைக்கிறான். இதுக்கு இருபத்தஞ்சாயிரம் இந்த கொள்ளைக்கு. இதுக்கு தண்ணி வசதி கூட இல்லை, நம்ம தான் இறச்சிக்கணும்.
ம்.
உழுதவன் கணக்கு பார்த்தா உழ கூட மிஞ்சாதுன்னு சொன்ன கதை தாங்க இருக்குது நண்பர்களே. இதுக்கு பூ பறிக்கவும், இதுக்கு களை வெட்டவும், இதை அறுக்கவும், கட்டவும், கொண்டு போய் போடவும், பெட்ரோல் போடவும், செலவு பண்ணிட்டு போய் வர்றதுக்கே இதுல ஒண்ணுமே இல்லை.
ஆமாம், களை வெட்டுற ஆளுக்கு டீ வடை வாங்குவோம். இதுக்கு தான் சரியாக இருக்குது. இதுக்கு இது கும்பகோணம் போனால் இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு இங்கேருந்து இதை போடுறதுக்கு கும்பகோணம் போகணும்.
இதுல ஒண்ணுமே மிச்சம் கிடையல.
இப்படியே போயிட்டு இருக்குது நிலமை. இதில் இதில் என்ன கிடைக்கிது? சும்மா பொழப்பத்து போனால் போ போனது வே பொழப்பத்தை பொழப்பத்தவன் பொண்டாட்டி தலையை சரிச்சானான்.
மனசு கேட்கல,
அந்த கதையை நம்ம ஏதோ விவசாயம், அதாவது வந்து என் தம்பி வந்து விவசாயம் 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 பண்ணும் விவசாயம் பண்ணும் விவசாயம் பண்ணும் அதுலேயே அவன் ஊறி போயிட்டான்.
மனசு கேட்கல. ஏன்னா விவசாயம்
அவனுக்கு விவசாயம் பண்ணுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட்டு.
லாபமா நஷ்டமாங்கிறத பாக்குறது இல்ல, விவசாயம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதுல.
அதனால தான் வந்து ம் ஆமாம், விவசாயம் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு இதில் அவன் பண்ணுறான். இங்கே பாருங்க, இப்போ இந்த பூ எடுத்த இடம் நல்லா துளசியாக இருக்குது. இந்த எடுக்காத இடம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இது பார்க்க எப்படி இருக்குது. அதனால தான் அந்த பூவை எடுத்து அவங்க கேட்குறாங்க. அவங்க மேலேயே நம்ம குறை சொல்ல இது இல்லை, அவங்களும் வாங்கி விற்கிறவங்க தான் வெளியில். அதனால அந்த பூவெல்லாம் எடுத்துட்டு வா எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, இப்போ இந்த உங்கள்கிட்ட இந்த பேசின கொஞ்ச நேரம் இந்த பூ இப்போ கொஞ்ச நேரத்தில் இவ்வளோ பூ கிள்ளிட்டேன். இது மாதிரி கிள்ளுனாதான்.
ஆமா,
அதுவும் இந்த துளசியில் வேலை செஞ்சாலே, துளசிங்கிறது ஒரு தெய்வீகமான ஒரு இது பொருள் தான், ஒரு மூலிகை தான். ஆனால் அதில் வேலை ஒரு அரை மணி நேரம் இதில் துளசி அறுத்தாலும் சரி, கட்டினாலும் சரி, பூ எடுத்தாலும் சரி, இதில் வேலை செஞ்சுட்டோன்னா ஒரே டயர்டாக, ஒரே கேரிங்க. அது எப்படி எனக்கு சொல்ல தெரியல, மயக்கமாக
இல்ல அந்த வாசனை இது ரொம்ப அதிகம் இல்ல, அந்த வாசனை ஒத்துக்கிறது இல்லைங்க, அதனால அப்படி இருக்குது.
தலையாக வலிக்கும், தண்ணி குடத்தை தூக்கி தலைல வச்ச மாதிரி இருக்கும், தலையை வலிக்கும், மயக்கமாக வர மாதிரி இருக்கும், வாந்தி எடுக்க வர மாதிரி இருக்கும், எல்லாமும் பண்ணுவோம் இந்த துளசி. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அரிக்க வர ஆரம்பிச்சிடும். இதில் நிறைய வண்டு அது இதுன்னு இருக்கிறதுனால. சரி, ஓகே நண்பர்களே, நாங்கள் வந்து நீங்கள் வந்து அடிக்கடி இதை கேட்டுகிட்டே இருக்கிறதுனால தான் இந்த வீடியோ. அந்த அப்புறம் நிறைய பேர் என்ன ஊர் என்ன ஊருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நாங்கள் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டா பக்கத்தில் சூரியமணல் கிராமம். சரி, ஓகே நண்பர்களே.
ஆமா, இந்த துளசி என்ன பண்றாங்கன்னு என்னகிட்டையும் கேட்டாங்க. கும்பகோணத்துல கொண்டு போய் போடுவாங்க, விற்கிறதுக்கு தான், வேற ஒண்ணும் இல்ல. கும்பகோணத்துல எடுத்து போடுவாங்க.
இன்னொன்று வந்து மாசி பச்சிலையை வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அது மல்லித்தழை மல்லித்தழைங்கிறீங்க. அது மல்லித்தழைலாம் மாசி பச்சிலைங்கிறது வந்து கதம்பம் பூவில் வச்சு கட்டுறது. கதம்பம் பூவில் பச்சை கலர் ஒரு தழை இருக்கும் பாருங்கள், அதான் மாசி பச்சிலை. சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விஜய் சன்னா பண்ணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Kavidas சேனல் அந்த அக்காவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay, பாய்.
பாய் பாய்.